வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையாற்றலையும் நம்முடைய குருபிரான் வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கிக் கொண்டு நாள் ஒரு சிந்தனை என்ற புத்தகத்திலிருந்து அருட்தந்தையினுடைய டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி கருமையம் என்ற தலைப்பிலே சிந்தனை செய்யலாம். கருமையம் என்ற இந்த ஆத்மாவை பற்றி பல நூல்கள் குறிப்பிட்டிருந்தாலும் ஸ்ரீமத் பகவத்கீதை மிக ஆழமான கருத்துக்களை கூறியிருக்கிறது. ஆனால் அந்த கருத்துகள், அந்த ஸ்லோகங்கள் சராசரி மனிதனால் எளிமையாக புரிந்து கொள்ள இயலாது. அருட்தந்தை அவர்கள் விஞ்ஞான விளக்கத்தோடு ஒரு சராசரி மனிதனும் படிக்காத பாமரனும் ஆத்மாவை பற்றி மிக எளிமையாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையிலே மனித குலத்திற்கு எடுத்து விளக்கியிருக்கின்றார். கண்ணதாசன் ஒரு பாடலிலே சொல்லுவார், மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்லுவே, மானிடர் ஆத்மா மரணம் எய்தாது, மானுட இனத்தை ஆட்டி வைப்பேன், எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை என்று அதிலே குறிப்பிட்டிருப்பார். அருட்தந்தை இந்த ஆத்மாவை பற்றி எப்படி ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் மூலமாக நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்த விளைவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை அற்புதமாக ஒரு கவியிலே விளக்குகின்றார். பசு ஒன்றை பார்க்கின்றோம், பார்த்த காட்சி கண்ணில் பார்வையில் கொசு அளவில் பதிந்து காட்ட காண்போம். பசு உருவம் மூளையில் அழுத்த புள்ளி வடிவாய் பதிந்து அதன் நிழல் வடிவம் பரவும் அலையலையாய். பசு உருவம் ஜீவகாந்த பரநிலையில் ஆழ்ந்து பரவி இருப்பாகிவிடும் ஜீவகாந்த களத்தில். பசு மற்றும் பதிவு எல்லாம் மனச்சுழலுக்கு ஏற்ப மூளை செல் விரித்து எண்ணமாக மலரும் என்கிறார். பசு ஒன்றை பார்க்கின்றோம், பார்த்த காட்சி கண்ணில் கொசு அளவில் பதிந்து காட்ட காண்போம். பசுவோட உருவம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி நீளம் இருக்கும், மூணு அடி உயரம் இருக்கும். ஆனால் கண்ணுடைய கண்ணினுடைய கருவிழியில் கொசு அளவில் இருந்தாலும் மிக துல்லியமாக முழுமையாக அதனுடைய உருவம் பதிந்து இருக்கும். பசு உருவம் மூளையில் அழுத்த புள்ளி வடிவாய் பதிந்து, கொசு அளவுல கண்ணுல இருக்கு, ஆனா அதில் மூளைக்கு கொண்டு செல்லப்படும் பொழுது புள்ளி வடிவிலே பதிகிறது. இதே கொசு அளவில் இருக்கக்கூடிய அந்த உருவம் புள்ளியாக மாறும் பொழுது அத்தனை தன்மைகளும் உருவங்களும் ஒன்று கூட விட்டு போகாமல் மூளையில் புள்ளியாக சுருங்கி பதிகிறது. மூளையில் அழுத்த புள்ளி வடிவாய் பதிந்து அதன் நிழல் வடிவம் பரவும் அலை அலையாய். உடம்பு முழுக்க ஜீவகாந்த சக்தி சுழன்று கொண்டே இருக்கிறது. அது மூளையிலிருந்து அதனுடைய நிழல் வடிவம் பரவும் அலை அலையாய். பசு உருவம் ஜீவகாந்த பரநிலையில் ஆழ்ந்து பரவி இருப்பாகிவிடும் ஜீவகாந்த களத்தில். என்னாகும்? உடல் முழுக்க சுழன்று கொண்டிருக்கக்கூடிய ஜீவகாந்த அலைநிலையில் பரவி மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய கருமையம் என்று சொல்லக்கூடிய ஆன்மாவிலே ஜீவகாந்த களத்திலே பரவி இருப்பாகிவிடும். பசு மற்றும் பதிவு எல்லாம், இந்த பசு உருவத்தை பார்க்கிறோம், அது மட்டும் இல்ல, நம்முடைய தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது என்று சொல்லக்கூடிய ஞானேந்திரியங்கள் மூலமாகவும், கர்மேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய கை, கால், பால் உறுப்புகள், வாய், குதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து உறுப்புகளின் மூலமாகவும் நாம் அனுபவிக்கின்ற அத்தனை அனுபவங்களும் செயல்பாடுகளும் ஆன்மாவிலே பதிவாகி கொண்டே இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு வரி நம்ம புரிஞ்சுக்கணுங்க. பசு மற்றும் பதிவு எல்லாம் மனச்சுழலுக்கு ஏற்ப மூளை செல் விரித்து எண்ணமாக மலர். எந்தெந்த ஃப்ரீக்வன்சில எந்தெந்த வேவ் லென்த்ல நம்ம எந்தெந்த அனுபவங்கள் பெறுகிறோமோ அத்தனையும் ஆன்மாவிலே பதிந்து எந்த வேவ் லென்த்ல எந்த மன அலைச்சல் வேகத்துல நாம இருக்கிறோமோ அந்த பதிவுகள் மட்டுமே எழுச்சி பெற்று எண்ணம் சொல்லாகி சொல் செயலாகி விளைவுகள் இன்பமாகவோ துன்பமாகவோ ஒரு ஒரு மனிதன் அனுபவிக்கிறான் என்று பொருள். இதுதான் கண்ணா கண்ணதாசன் மிக அழகாக சொல்லுவார். அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் காட்சி. எங்கேயாவது தெய்வம் நம்ம கோவில்ல பாக்குற உருவத்துல வந்து சாட்சி சொல்லுமானா சொல்லாது இல்லையா? எல்லாவற்றையும் நமக்குள்ளாக ஆன்மாவாக இருந்து வாங்கி இருப்பாகி வைத்துக் கொண்டே இருக்கிறான் இறைவன், ஆன்மாவாக இருந்து. இதைதான் அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் காட்சி என்பார் கண்ணதாசன். ஆக நாம் செய்கின்ற அத்தனை செயல்பாடுகளும் ஆன்மாவிலே பதிவாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த வினைப்பதிவுகளுக்கு ஏற்ற விளைவுகளையே மனிதன் எண்ணமாகவும் சொல்லாகவும் விளைவுகளாகவும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். இந்த கர்ம வினைகளிலிருந்து யாரால் ஜெயிக்க முடியும்? அதாவது மிக அற்புதமான ஒரு காட்சி வரும். அபிமன்யு அந்த பத்ம வியூகத்துக்குள்ளாக சிக்கிக்கொண்டு வெளியே வர, உள்ள போறதுக்கு தான் வழி தெரியும், வெளியே வர முடியாம தத்தளி. என்ன காரணம்? பத்ம வியூகம் என்றால் என்ன? மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த கருமையம் ஆத்மாவிலே இருக்கக்கூடிய வினைப்பதிவுகள். அங்க மூலாதாரம் இருக்கக்கூடிய எலும்புக்கு லோட்டஸ் போன்னு ஒரு பேர் உண்டுங்க. பத்மம் என்றால் தாமரை என்று மற்றொரு பொருள். மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த கருமையத்திற்கு பத்மம் என்றும் மற்றொரு பெயர் உண்டு.
இப்ப அந்த பத்மம் என்று பத்ம வியூகம் என்று சொல்லக்கூடிய கருமையத்திலே இருக்கக்கூடிய வினைப்பதிவுகளிலே சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாமல் மரணித்து போனான் அபிமன்யு என்று அந்த கதை விளக்குகிறது. அப்படியானால் யார் அந்த கர்ம வினைகளிலிருந்து மீண்டு வெளியே வர முடியும் என்றால், அர்ஜுனன் போல தவம் செய்யக்கூடியவர்களால் மட்டுமே இந்த வினைப்பதிவுகளாக நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பத்ம வியூகத்திலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு ரகசியத்தை அறிய முடியும். கர்ம வினைகளை ஜெயித்து கொண்டு அந்த குருஷேத்திர போரை வென்று நம்மால் மீள முடியும் என்ற கருத்தை சொல்லுகிறது பாகவதம். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆன்மாவை பற்றிய கருமையத்தை பற்றிய சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்து கொள்ளலாம்.